சிந்திப்போமே ஆயிரத்தி அறுநூற்று இருபத்தி நான்கு. கலை ஞானம் கற்கும் சரக்கு அன்று. உமாபதி சிவம் விளக்குகிறார். அருளே வடிவானவர் அவர். ஓம் எனும் பிரணவ வடிவமாகிய யானையை போன்ற திருமுகத்தை உடையவர் அவர். என்றும் இளமையாக உள்ளவர் அவர். யார் அவர்? அவரே விநாயகப் பெருமான். அவரை தஞ்சம் அடைய வேண்டிய பொருளாக உணர்ந்து புகழ் இடமாக சேர்ந்தால் நமக்கு மெய் நூல் அறிவு, கலை ஞானம் என்பது வருந்தி கற்று பெற வேண்டிய பொருள் ஆகாது. அது எளிதில் நமக்கு கைகூடும் என்று கூறுகிறார். இப்படியாக கணபதியை துதித்தால் மெய் நூல் ஞானம், கலை ஞானம் எளிதில் கிட்டும் என்று விளக்குகிறார். பாடலை காணலாமே. நல் குஞ்சரக் கன்று நன்னில் கலை ஞானம் கற்கும் சரக்கு அன்று காண். திருவருட்பயன் நூலின் காப்பு செய்யுள் ஸ்ரீ உமாபதி சிவம் அருளி செய்தது. கணபதியை வணங்குவோம், கலைஞானம் பெறுவோம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.